வந்துட்டியா லட்சுமி? ரவி எங்க?
நமஸ்காரம் ரங்கநாதன் சார்.
வாப்பா வா, உட்கார். நீங்க வந்த பிறகு காபி சாப்பிடலாம்னு உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அடடே, நீங்க சாப்பிட்டு இருக்கலாமே.
நீங்க வராம நான் எப்படி சாப்பிடுறது சொல்லு? இந்த உலகத்துல எனக்கு இருக்கிற சொத்து சுகம் எல்லாம் என் லட்சுமி தான். என் லட்சுமி தான் எனக்கு சர்வமும். அதை பார், அந்த முகத்துல ஒரு புன்னகை கண்டா என் உள்ளமெல்லாம் பூரிக்கும். அவ வராம.
நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு தான் நான் எங்கே வெளியே போனாலும் ஒரு நிமிஷம் கூட தங்க மனசு வர்றதில்லை. அப்பா, நானும் ரவியும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
சுபம். என்ன காமாட்சி இது?
கைதவறி போயிடுச்சண்ணா.
அப்பா, ரவி தற்சமயம் ஊருக்கு போக மாட்டார். எனக்கு இந்த லீவு நாள்ல Psychology சொல்லி தரேன்னாரு.
ஓ, ரொம்ப நல்லது. நம்ம வீட்லயே தங்கலாம், நம்ம வீட்லயே சாப்பிடலாம்.
சாப்பாட்டை பத்தி என்னங்க?
அதெல்லாம் முடியாது, நீங்க எங்க வீட்டிலேயே தான் சாப்பிடணும்.
என்ன லட்சுமி, அந்த பிள்ளை யாரு நாம யாரு, குலங்கோத்திரம் தெரியாம நம்ம வீட்டுல இருக்கிறதாவது நல்லா இருக்கு.
எனக்கு குலங்கோத்திரத்துல நம்பிக்கை கிடையாதம்மா. அதுல இந்த காலத்துல ஜாதி பேதத்தை யார் பாக்குறாங்க?
நல்லா சொன்ன. இந்த பாழா போன ஜாதி பேதத்தால தான் தேசத்தையே நாசப்பட்டு வச்சிருக்காங்க. விட்டு தள்ளு அவ பேச்சு. இந்த பாரு காமாட்சி, நம்ம லட்சுமிக்கு பிரியமானவன் எவனா இருந்தாலும் சரி, எந்த குலமா இருந்தாலும் சரி, அவள் மனம் போல கல்யாணம் பண்ணி கொடுக்க கூட தயாரா இருக்கேன்.
சரிதான் சரிதான், ஏதோ என் புத்தி கெட்டின வரைக்கும் சொன்னேன். உன் மனசுல எப்படி எல்லாம் இருக்குன்னு நான் கண்டேனா? உன் இஷ்டப்படியே செய். என்னமோ என் மனசுல பட்டதை சொன்னேன்.
அப்படியே விடாதீங்க குண்டுமணி எஜமா, விடாதீங்க.
ஏ அனுமந்து, என்ன கொன்னுட்டியாப்பா? என்ன மசில்ஸ்டா? என்ன வெயிட்டுடா? ஏ அனுமந்து, இழிச்சுக்கிட்டே இருக்க, கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணக்கூடாது.
குண்டுமணி எஜமா, நான் ஒத்தா செஞ்ச நீங்க கசரத் செய்யறது எதுக்குன்னு
எதுக்குன்னு எனக்கு என்ன தெரியும்? கொஞ்சம் பிடி. எங்க அம்மா செய்ய சொன்னாங்க, கடனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அம்மா சொன்னாங்களா? லட்சம் அம்மால கண்ணால பண்ணி வைக்க உங்க பாடியை தயார் பண்றாங்க அதானுங்க.
என்னடா அது, என்ன உளற?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா.
வாய மூடு. வேலைக்காரனா ஒழுங்கா இல்லாம கடக்கிற வேலையை போட்டுட்டு கல்யாண பேச்ச பேச வந்துட்டே பெரிய மனுஷனாட்டம். உன்னை டிஸ்மிஸ் பண்றேன் பாரு, வெளியே போடா.
எப்படிம்மா இன்னும் பாரு.
நீ கசரத் செய்து போதும், இப்படி வா.
என்ன காப்பாத்தினியம்மா. உன் வாயிலிருந்து இந்த உத்தரவு எப்ப வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீ வாழ்க, தேக பயிற்சி வீழ்க.
ஏண்டா குண்டு,
என்னது
அந்த லட்சுமி கூட மாட இருந்து காதல் காதல் செய்ய சொன்னேனா இல்லையா?
சரியா போச்சு. நீ சொன்னதுல இருந்து படிக்காத புஸ்தகம் எல்லாம் படிச்சு படாத பாடெல்லாம் பட்டு அந்த காதல் கீதல் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன்.
நீ காதலிக்கிற சரிடா, அந்த லட்சுமி உன்னை காதலிக்க வேணா.
வேண்டாம்னு யாரு சொன்னா? காதலிக்க சொல்ல நானா மாட்டேங்கிறேன்.
என் உலக்க கொழுந்து.
வர்றேன் லட்சுமி.
கேட்டியா அந்த ரவிய லட்சுமியும் உம்மா மட்டும் சிரிக்கிறத?
என்ன இது என்ன புதுசா? அவங்க ரெண்டு பேரும் இப்படித்தான் தினமும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
உன் தலையில எழுத்து நீ அப்ப அழு.
அவங்க சிரிச்சா நான் அழணுமா? எதுக்கு?
எதுக்கா? உனக்கு மான ஈனம் எல்லாத்துக்கு. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செய்துக்கிட்டா நீ அழுது வடிகிற தவிர வேற வழி.
அதுக்குத்தானா இந்த ஒப்பாரி? அம்மா, அந்த ரவியால காதல் பண்ணத்தான் முடியும், கல்யாணம் செஞ்சுக்க முடியாதும்மா.
ஏன்?
ஏன்னா அவனுடைய ஜாதி வேற, நம்ம ஜாதி வேற.
உன் மாமனுக்கு தான் ஜாதி பேதத்தை பத்தி அக்கறை இல்லையா மேடா?
மாமாவுக்கு அக்கறை இல்லைன்னா ரவியோட அப்பா அம்மாவுக்கு
ஆமா ஆமா, அது இப்பவே தெரிஞ்சுக்கணும்.
என்ன?
சரி, ரவியோட அப்பா பேர் என்ன?
ராமசாமி பிள்ளை.
சரி சரி, நீ போய் ஒரு காகிதம் பேனா கொண்டு வா. ராமசாமி பிள்ளைக்கு ஒரு தபால் எழுது.
எதுக்கு?
எதுக்கா? உனக்கு மூளை இல்லாத கன்றாவிக்கு.
ஓஹோ, ஏமா அவருக்கு தபால் எழுதுனா மூளைய வாங்கி லாரியில அனுப்புவாரா?
வாய முடிட்டு எழுத தொலையாண்டா.
சொல்லுங்க.
மகாராஜ ராஜஸ்ரீ ராமசாமி பிள்ளை அவர்களுக்கு நமஸ்காரம் செய்து.
நமஸ்காரம். உங்கள் குமாரன் ரவீந்திரன் சகவாச தோஷத்தினால் வேறு ஜாதி பெண்ணை கலப்பு மணம் செய்து கொள்ள தீவிரமாக ஏற்பாடு செய்து வருகிறார். சீதா, சீதா,
என்னங்க
கேட்டையா உன் மகன் செய்த காரியத்தை?
என்னங்க?
அவர் கல்யாணம் பண்ணிக்க போறாராம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நாசமா போச்சு. நீ அவனுக்கு அம்மா தானே? அவன் வேற ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானா?
வேற ஜாதி பொண்ணையா?
ஆமாண்டி, ஆமா. அவன் சிநேகிதனா எனக்கு லெட்டர் எழுதிட்டான்.
நம்ம ரவி நமக்கு தெரியாம இந்த மாதிரியான காரியத்தை செய்யவே மாட்டான்.
நமக்கு தெரிஞ்சாதான் விடமாட்டோம்னு நல்லா தெரியுமே அவனுக்கு.
ரவியை உடனே வர சொல்லி லெட்டர் போடுங்க. அவனை விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
அவன் என்னடி விசாரிக்கிறது? உடனே அவனுக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தந்தி கொடுத்துட்றேன், அவ்வளவுதான்.
என்னத்தான் பேச்சு பலமா இருக்கு.
வாங்கண்ணா உட்காருங்க.
என்னம்மா விஷயம்?
எல்லாம் நம்ம ரவி கல்யாண விஷயம்தான்.
செய்துவிட வேண்டியதுதான். ஆனா இந்த காலத்து பசங்களுக்கு குடும்ப கஷ்டமே தெரியலையே. இத பாரு, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கான ஒரு மாப்பிளை, அந்த பய வேளா வேலைக்கு தின்னுட்டு வீட்டை விட்டு அசையாம குத்துக்கெல்லாம் உட்கார்ந்துருக்கான். ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கான், அதை வச்சுக்கிட்டு ஒரு வேலை வெட்டி தரக்கூடாதா? உடம்பு வளைவனாங்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். அந்த பயலை கூப்பிட்டு, ஏல மடப்பய மருமவனே, வேலை வெட்டி பார்த்துக்கிட்டு ஒழுங்கா இருந்தா இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு கண்டிச்சு சொல்லிட்டேன்.
யாரு, நம்ம ராமதுரைவா?
ஆமா.
நான் தான், நான் தான்.
ஐயோ நீங்களா? வாங்க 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 வாங்க. அப்பா என்னங்க?
ஓ, தொலைஞ்ச தொலைஞ்ச. இருக்காரா? இருக்கா?
இல்ல இல்ல இல்ல.
இல்லையே.
ஆமா, இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்களே, வேலை கிடைச்சிடுச்சா? என்னங்க
பைத்தியக்கார பிள்ளை, வேலை கிடைச்சிருந்தா கொல்ல பக்கமா வருவேன், தெரு பக்கம்ல ராஜா மாதிரி வந்திருப்பேன்.
என்ன? வாங்க, நீங்க இனிமே வேலைக்கே போக வேண்டாம், இங்கே இருங்க. உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராம நான் பாத்துக்கிறேன்.
நீ சொல்ற, நான் வீட்டுல இருந்தா வீட்டு சோம்பேறியம்மா, தெருவுல சுத்தினா தெரு சோம்பேறியம்மா. ஆமா சரோஜா, காலையில இருந்து நான் ஒண்ணும் சாப்பிடல, பயத்தை பசிக்குது. ஏதாவது இருந்தா கூட சாப்பிடுவோம்.
கொண்டாரேன் கொண்டாரேன்.
பாப்பா
இந்தாங்க.
நீ சுட்டியா?
மொல்ல. என்னங்க என்ன மிளகாயா? நம்ம தோட்டத்து மிளகாங்க, புதுசு. என்ன?
சரோஜா, சரோஜா, அம்மா சரோஜா, சரோஜா, சரோஜா. டேய் முடியா, அந்த மூட்டைகள் எல்லாம் உள்ள கொண்டா போடா.
ஐயோ என்னப்பா?
மிளகா அம்மா நம்ம தோட்டத்துல விளைஞ்சது. என்ன திறமை இருக்கு பத்தியா?
நல்லா இருக்குப்பா.
ஏய், எல்லாம் அந்த பறவைகளை கொண்டு வைய.
ஐயோ இல்லையா, அங்க வேண்டாப்பா.
ஏம்மா ஏம்மா
ஒண்ணு இல்லப்பா, அங்க ஆமா நிறைய எலிங்க இருக்குப்பா. எலி.
எலிகளா? பரவாயில்லம்மா, மிளகாக்காரன் தாங்காம தும்மி தும்மி பிராணனை விட்டு. ஏ கொண்டு வைங்களா?
ஐயோ வேண்டாப்பா, உள்ள வைக்கலாம்ப்பா.
அட பேசாம இருப்பா, என்ன பாமா கொண்டு வைங்களா?
ஐயோ என்னப்பா இது?
என்ன அப்படி பேசாடி போபா, அந்த மூட்டையில இருந்து வந்துருங்க. ஏம்மா?
ஒண்ணு இல்லப்பா,
அட என்னம்மா?
ஒண்ணு இல்லப்பா. இது வந்து வாங்க, அப்பெல்லாம் போயாச்சு, வாங்க சீக்கிரம் வாங்க. போங்க, அப்பா வந்துட போறாரு.
மிளகா தண்ணி சீக்கிரம் தண்ணி விடுமா,
தனியாப்பா நான் தர போயிருங்க.
சீக்கிரம் விடாமா.
இந்தாங்கப்பா.
என்னம்மா அது?
ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்ல, பூனை.
ஐயா, ஒரு ரூபாய் சில்லறை கொடுப்பீங்களா? கொஞ்சம் இருப்பா. வா.
அம்மா, ஆஹா, ஐயோ, நான் மாமாவாகன்னு பயந்துட்டேன்.
என்னங்க உடம்பெல்லாம் எரியுதா?
ரொம்ப எரியுது.
ஐயோ
அப்பா, இரு இரு வாரேன், இரு வாரேன். அதெல்லாம் ஒண்ணும் கட்டுப்படி ஆகாது. அவர் சொல்லுங்க.
ஐயோ வேண்டாங்க.
அது என்ன, நான் கிணத்துல குடிக்க போறேன், சும்மா.
வெளியே திரும்ப போயிட்டு வந்தாலே இந்த உடம்புலாம் ஒரே எரிச்சலா இருக்குமா, கொஞ்சம் வெந்நீர் போட்டு குளிக்கலாம்னு பாக்குறேன்.
என்னப்பா வெந்நீர் தானே, நான் போட்டு வரேன், நீங்க உள்ள போங்க.
அம்மா உனக்கு சிரமம் வேண்டாமா, நான் போட்டுக்கிறேன். விறகு இருக்கு, எண்ணெய் இருக்கு, நெருப்பட்டி இருக்கு.
பரவாயில்லப்பா, நான் போட்டு தரேன்.
ஐயோ நீ பேசாம இருக்குமா, பேசாம இரு.
நீங்க ஐயோ சொன்னா கேளுங்கப்பா.
தண்ணி இருக்கு, நெருப்பட்டி இருக்குமா?
எனக்கு தெரியாத.
இதுவும் இருக்குமா?
என்னம்மா இது நெருப்பு பொட்டி?
காத்துப்பா.
அட என்னம்மா நீ கையை தட்டி வேற அழைச்சு விட பேசாம இருக்க மாட்டேன்.
ஐயோ, நான் ஒண்ணும் செய்யலப்பா.
அட என்னம்மா இது? என்ன மாதிரி?
ஒண்ணு இல்லப்பா, எல்லா விறகும் போடுறீங்களேன்னு சொல்லி.
ஆமா பேசாம இரு. என் உடம்பு வலி எனக்குள்ள தெரியும். நல்லா சூடா வச்சு நல்லா குளிக்கணும்னு பாக்குறேன். முத்தடா எங்க?
இங்க இல்லப்பா, அங்க யாரோ கூப்பிடுறாங்க.
அம்மா நீ விறக எரிய விடு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
வாங்கப்பா,
குளிக்க கூட விட மாட்டான்.
வாங்க வாங்க.
அம்மாடியோ, ஐயோ நான் செத்தேன். ஐயோ ஐயோ, இவர்கிட்ட மனுஷன் தெரியாம வந்துட்டா உயிரோட விட மாட்டார் போல இருக்க. அம்மா.
ஏன் இந்த ஜாலமடா கிருஷ்ணா, ஏன் இந்த ஜாலமடா கிருஷ்ணா, எனக்கோர் வரமே அருள்வாய் கண்ணா, எனக்கோர் வரமே அருள்வாய் கண்ணா, ஏன் இந்த ஜாலமடா கிருஷ்ணா, ஏன் இந்த ஜாலமடா. இன்பமே கோரிடும் ருக்மணி போல் உனதன்பினில் போரிடும் சத்யபாமை போல், இன்பமே கோரிடும் ருக்மணி போல் உனதன்பினில் போரிடும் சத்யபாமை போல், எழில் மிகும் மணி முடியாய் விளங்கிட, எழில் மிகும் மணி முடியாய் இசை முரளியாய் ஆகவும் ஆசை இல்லையே. இசை முரளியாய் ஆகவும் ஆசை இல்லையே. ஏன் இந்த ஜாலமடா கிருஷ்ணா, ஏன் இந்த ஜாலமடா? சாஸ்வதமாய் உன் காலினில் ஜல்லன, சாஸ்வதமாய் உன் காலினில் ஜல்லன சதங்கையில் ஒன்றாய் தொனிக்க வேண்டுமே. சாஸ்வதமாய் உன் காலினில் ஜல்லன சதங்கையில் ஒன்றாய் தொனிக்க வேண்டுமே. தாமரை மலர் பதமே தவழ்ந்திட, தாமரை மலர் பதமே தவழ்ந்திட தன்னிலை தன்னை மறந்திடும் பாக்கியம் வேண்டுமே. தன்னிலை தன்னை மறந்திடும் பாக்கியம் வேண்டுமே. ஏன் இந்த ஜாலமடா கிருஷ்ணா, எனக்கோர் வரமே அருள்வாய் கண்ணா. ஏன் இந்த ஜாலமடா கிருஷ்ணா, ஏன் இந்த ஜாலமடா?
லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்னம்மா அது?
ஒண்ணும் இல்லப்பா, காலை பிசகிடுச்சு.
ஓஹோ, ஒரு கால் காலம் பேசிக்கிருக்கும்.
அங்க இருந்து சந்தி வந்திருக்கு.
யாருக்கு? ஓ ரவி, உனக்கு தான்ப்பா. எங்கிருந்து வந்திருக்க ரவி?
அப்பா கிட்ட இருந்து உடனே புறப்பட்டு வர சொல்லியிருக்காரு.
காதலெல்லாம் கொள்ளை கொண்டாய் கண்ணா கண்ணா.
பாத்தியா, அன்னைக்கு எழுதின தபாலுக்கு கைமேல் பலன்.
வெரி குட். தபாலுக்கு பதில் தந்தி.
மூஞ்சி பாரு, இது பாரு, இதோட ரவி ஒழிஞ்சாப்புலதான். இனிமேலையாவது லட்சுமியோட சிநேகமா இருந்து கூடி கொலாவி அவன் மனச உன் பக்கம் அழுக்க பாரு.
லக்ஷ்மி, என்ன இது? உன் தாமரை முகம் ஏன் இப்படி வாடி இருக்கிறது?
ஆதவன் பிரிவை கண்டு அழகு தாமரை வாடுவது சகஜம் இல்லையா? நீங்கள் ஊருக்கு போவதால்
உன் மனமடையும் வேதனையை விட என் மனம் 1000 மடங்கு அதிகமான வேதனையால் துடிப்பதை உன்னால் உணர முடியவில்லையா லக்ஷ்மி? நீ மனோ தத்துவம் படிக்க வேண்டும் என்கிறாயே, என்ன பிரயோஜனம்? பிரேமையால் கட்டுண்ட இருவர் விலகிச் செல்லும் போது அவர்களது இரண்டு உள்ளங்களும் மிக மிக நெருங்கி உறவாடும். அதுதான் மனோ தத்துவம். நான் ஊருக்கு போனாலும் என் உள்ளத்தை உன்னிலல்லவா விட்டுச் செல்கிறேன். வருந்தாதே, சீக்கிரத்தில் திரும்பி வந்து விடுவேன்.
எசமா, ரயிலுக்கு நேரம் ஆயிடுச்சான். பெரிய எஜமா சீக்கிரம் வர சொன்னாங்க.
வரட்டுமா? சார், இதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறீங்களா?
ஓ, I am sorry. ஏன் சார் இந்த வண்டி தஞ்சாவூருக்கு எப்போ போகுது?
எர்லி மார்னிங் 5 o'clock போகுது சார்.
ஓ
ஆமா, நீங்க தஞ்சாவூர் போறீங்களா?
எஸ், தஞ்சாவூருக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல என் ஃப்ரெண்டு வீட்டுல கல்யாணம், அங்க போய்கிட்டு இருக்கேன்.